Hi friends, welcome back to my channel Nellai to America. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து pongal celebration இங்கே யூஎஸில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து என் சேனலோட செகண்ட் பர்த்டே. எப்படின்னா கரெக்டாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து ஒரு pongal அன்றைக்கி தான் என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ போட்டேன். அதே மாதிரி செலிப்ரேஷன் தான். ஸோ இப்போ வந்து கரெக்டாக டூ இயர்ஸ் யூடியூப் கூட விஷ் பண்ணிச்சு. ஸோ நான் கரெக்டாக வந்து டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வந்தேன் ஈவெண்ட் நடக்கிற இடத்துக்கு. அப்போ வந்து பட்டிமன்றம் நடந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் இந்த பக்கம் வந்து கிட்ஸை என்கேஜாக வைக்கணுன்றதுக்காக சும்மா அந்த பேப்பரை கிராஃப்டில் வந்து கரும்பு பண்ணுறது, அதுக்கப்புறம் மாட்டுக்கு பொட்டு வைக்கிறது கண்ணை கட்டிட்டு, அப்புறம் pongal பானை மாதிரி கொடுத்தாங்க, அதை நம்மளே ஓன் டெக்கரேஷன் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அப்புறம் pongal டேஸ்டிங் காம்படிஷன் இருந்தது. யாரோட pongal டேஸ்ட்டாக இருக்கோ அவங்களுக்கு ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி. ஸோ இந்த pongal தான் வின் பண்ணிச்சுன்னு சொன்னாங்க. அப்புறம் பொங்கலுக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கான ஃபோட்டோ பூத் ஒன்று ரெடி பண்ணியிருந்தாங்க. இருந்ததுலேயே ஹைலைட்னா இதுன்னு தான் சொல்லுவேன். ஸோ நம்ம pongal ட்ரெஸ்லாம் போட்டுட்டு வந்தோம் அப்படின்னா அதில் போய் ஃபோட்டோ எடுத்துக்கலாம், கொஞ்சம் நல்லா இருந்தது. அப்புறம் சாப்பாடு, பொங்கல்னால் சாப்பாடு இல்லாமையே ஆன மாதிரி. ஸோ என்ன இருந்துச்சு அப்படின்னா ரைஸு, சாம்பார், அப்புறம் பீஸ் போட்டு பீஸ் ஒரு பொட்டேட்டோ கேரட் அந்த மாதிரிலாம் போட்டு ஒரு கூட்டு, அப்புறம் சீனரிக்காய் இருக்குல்ல, கொத்தவரங்காய் சொல்லுவாங்கள்ல, அது வந்து பருப்பு போட்டு வச்சு ஒரு கூட்டு இருந்தது. அதுக்கப்புறமா கேர்டு வச்சுருந்தாங்க, அப்பளம் கொடுத்தாங்க, அப்புறம் சக்கரை pongal. ஸோ இவ்வளோ தான், இதுதான் மெனு. சாப்பாட்டுக்கு வந்து க்யூ ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ரொம்ப நேரம் லைனில் நிற்கிற மாதிரி இருந்தது. நான் வந்து என் ஹஸ்பண்டை லைனில் விட்டுட்டு நாங்கள் வந்து கிட்ஸ் ஆக்டிவிட்டிலாம் இருந்தல, ஸோ அதெல்லாம் நாங்கள் அங்கே முடிச்சுட்டு இங்கே வந்தோம். அப்போ ஹஸ்பண்ட் வந்து கிட்ட லைன் வந்தோன்னே கால் பண்ணாங்க. அப்போ தான் நாங்கள் வந்து ஜாயின் பண்ணோம். அதனால கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. அப்புறம் நாங்கள் சாப்பாடு முடிச்சுட்டு இங்கே வரும்போது சாங் படிச்சுட்டு இருந்தாங்க, இந்த சொர்க்கமே என்றாலும் அந்த சாங்கு. அந்த அண்ணா வாய்ஸும் அந்த அவங்க அந்த அவங்களோட வாய்ஸ் ரெண்டுமே ரெண்டுமே நல்லா இருந்துச்சு. லாஸ்ட் டைம் வந்து கரும்புலாம் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இந்த டைம் அப்படிலாம் ஒன்றும் கொடுக்கல. கூட்டம் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒன்றரை ரெண்டு மணிக்கு அப்புறம் நல்லாவே கூட்டம் இருந்துச்சு. இது வந்து வீணை வாசிச்சுட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் வந்து சிலம்பம், கரகாட்டம் அந்த மாதிரிலாம் இருந்தது. எல்லாமே பார்க்க முடியல. ஸோ நாங்கள் கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பிட்டோம். அப்புறம் முடிச்சுட்டு இது வந்து pongal பொங்கலுக்கு வந்து கோல போட்டி வச்சுருந்தாங்களா, அந்த கோல போட்டியில் இருந்த கோலங்கள் தான் இந்த கோலங்கள். பாதி நல்லா இருந்துச்சு, பாதி நல்லா இல்லை. பட் இருந்தாலும் யூஎஸில் வந்து நம்ம kolam போடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக பாராட்டணும். எனக்கு பர்சனலாக இந்த kolam ரொம்ப பிடிச்சிருந்தது. எந்த கோலத்துக்கு ப்ரைஸ் கொடுத்தாங்க அப்படின்னு தெரியல. அதுக்கு நம்ம நான் ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரை இருக்கணும். அந்தளவுக்கு பொறுமைலாம் என் ஹஸ்பண்ட்க்கு இல்லை, என்னை அப்படியே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஸோ இது இவ்வளோ தான் இந்த டைம் போன பொங்கலோட ஹைலைட். செலிப்ரேஷன் டைப் வந்து ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுறவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்குது. ஸோ அது தெரியுது. இது வந்து என்னோடய ஓல்டு ரெண்டு pongal வீடியோ பார்த்தாலே தெரியும். ஸோ இந்த டைம் pongal இப்படி தான் இருந்துச்சு. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நான் என்னோட நியூ வீடியோவில் பார்க்குறேன். Bye, take care.